அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu திருப்பூர்ல இருந்து. இந்த பதிவு உங்களுக்காக. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புத்தாண்டிலே மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி என்று பார்ப்போம். இந்த மீன ராசியில ஒருத்தர் பிறந்தாலே அவங்கள மாதிரி வாழ்க்கையில கஷ்டப்பட்டவங்க யாருமே இல்லை. தண்ணியில மீன் அழுதா கரைக்கு ஒரு தகவலும் வருவதில்லை. அப்ப தண்ணியில மீன் அழுகிறது யாருக்கு தெரியும்? கரைக்கு தெரியுமா? தண்ணிக்குள்ள நம்ம கரையில நின்று மீனை பார்க்கிறோம். மீன் தண்ணிக்குள்ளதான் இருக்குது. தண்ணியில மீன் அழுகிறது கரையில இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? அது போலதான் மற்றவங்களுக்கு தெரியாது. உள்ளத்துல அழுகிறது வெளியே சிரிக்கிறது, தன்னுடைய வேதனை தனக்குள்ளேயே மூடி வச்சுட்டு இன்னைக்காவது சரியாகுமா நாளைக்கு சரியாகுமா தனக்குள்ள வச்சுக்கிட்டு வேஷம் போட்டு வாழக்கூடிய ஒரே ராசி மீன ராசி. அப்ப இந்த மீன ராசி கடைசி ராசியா இருக்கிறனால, நட்சத்திரங்களும் பாருங்க, ரேவதி நட்சத்திரம் கடைசியா இருக்கிறனால இந்த மீன ராசி கடைசி ராசியா இருந்தா எல்லா சுமைகளும் அவங்க மேலேயே வந்து இறங்கும். ஆறு, குளம், ஏரி, குட்டை எல்லாம் நம்பி வலிஞ்சு கடைசியில கடலுக்கு வந்து சேரக்கூடியது மீனத்துக்கிட்ட வந்துதான் ஆகணும். அதனால மீன ராசிக்கார பகைச்சிங்கன்னா கடைசியில மீன ராசிக்காரர்கிட்ட வந்துதான் எல்லாரும் வந்து சேரும். உங்க வாழ்க்கையில மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய வசீகர பவர் உண்டு. அவங்க குரு பகவானுடைய வீடு அல்லவா, கடைசி வரைக்குமே நியாயம், நீதி, நேர்மை இதை எச்சுக்கிட்டே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அதை உடைச்சு அவங்க அழுது புலம்பி மனசுல இருக்கிறத தீர்த்துருவாங்க. என்னைக்கு மனசுக்குள்ள வச்சுக்க மாட்டாங்க. யதார்த்தம் உள்ள ராசி மீன ராசி. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்கு. வாழ்க்கையில எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம்னா யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஏன்னா சீக்கிரமா ஏமாத்திடுவாங்க. ஏன்னா அது நீர் ராசி. நம்ம மனசை கரைச்சு கண்ணீர் வர வச்சா அந்த மீனம் எல்லாத்தையும் நம்பிடும். அதனாலதான் சொன்னேன், உள்ளத்துல அழுகிறது வெளியே சிரிக்கிறது. உள்ளத்துல இருந்து அழுகிறத பார்த்து யாரோ ஒருத்தர் அழுதாங்கன்னா இவங்க அழுகுறாங்களேன்னு நம்ம இனம்னு இதை சேர்ந்து ஒன்னா சேர்த்துக்கி வாங்க, உன் கஷ்டம் என் கஷ்டம் ஒண்ணுதான்னு புடிச்சு. அப்படி எங்கேயும் போய் மீனம் ஏமாந்துட வேண்டாம். யாரு அழுதாலும் நீங்க ஏமாந்துடாதீங்க. அவங்க அழுதாங்கன்னா நீங்க போய் கண்ணீரை போய் தொடங்க, நீங்க சேர்ந்து அழுதீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. அப்ப இந்த மீன ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள், எத்தனை துன்ப துயர், இதெல்லாம் பிறக்கும் போதே பூர்வ ஜென்மத்தினுடைய ஊழ்வினை கர்மா இல்லாம ஒரு ராசியில பிறக்க முடியுமா? நாம இந்த ராசியை நம்ம பங்கெடுக்கல, இறைவனா கொடுத்த வரம் அது. இந்த ஜென்மத்துல இந்த ராசியில பிறந்துதான் நீ இதை அனுபவிக்கணுங்கிறது விதி. அது யாராலையும் மாற்ற முடியாது. சிலதெல்லாம் அனுபவிச்சாகணும், சிலதுக்கு பரிகாரம் உண்டு, சிலதுக்கு பரிகாரமே இல்லை. கால நிர்ணயம் அனுபவிச்சாகணும்.
அதனால இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த புத்தாண்டுல இந்த வருஷத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் கட்டாயம் உண்டு. உங்களுடைய ராசியில ஒரு தெய்வ அம்சம் உள்ள ராசி. அதனால இந்த வருஷம் மீன ராசிக்கு ஒரு முறை காசி யாரு போகிறார்களோ அவங்களுக்கு ஒரு பஸ்ஸுக்கு செலவுக்கு நீங்க காசு கொடுத்துடுங்க. அவங்க போய் உங்க பேர்ல அங்க போய் உங்க மண்ணுல நீங்க அனுப்பிச்சு விட்ட ஜீவன் அந்த இடத்துக்கு போயிட்டு இங்க வந்துட்டால் உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். அதுக்கு ஒரு வழி அனுப்பிச்சு விட்டுட்டு போயிட்டு வர வரைக்கும் அவங்களுக்கு உணவு, சாப்பாடு, தண்ணீர், ஒரு பஸ்ஸு காசு, இது மட்டும் அவங்களுக்கு கொடுத்து விடுங்க. காசி நீங்க போக முடியலினால், காசி போயிட்டு வந்தால் கர்மம் தீரும். ஆனா ஏன் அப்படின்னா மீனம் என்பது கடைசியில நம்ம போய் சேர வேண்டிய இடம் காசி தான். உங்களுக்கு ஜலசமாதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜலசமாதி, ஜலத்திலேயே சமாதியா அப்படின்னு என்ன? தண்ணியில மிதங்கக்கூடியது ஒரு பிரேதம். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கல்லை கட்டி அப்படியே தூக்கி நிறுத்திடுவாங்க, பிரேதம் மிதங்கிட்டே இருக்காது. ஜல சமாதின்னு சொல்லுவாங்க. இந்த ஜலசமாதி பார்க்கணும்னா காசியில தான் பார்க்க முடியும். காசியில ஒரு சிறப்பு என்ன? காசியில கருடன் பறக்காது, மாடு முட்டாது, பூ மணக்காது, சபம் நாராது, மல்லிகைப்பூ மணக்காது, கருடன் பறக்காது. இதெல்லாம் ஒரு பெரிய அதிசயங்கள். பள்ளி கத்தாது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடியது மோட்சஸ்தானம் என்று பொருள். மீனம் என்பது மோட்சஸ்தானம். மீனை ஒரு நாள் நம்ம சாப்பிடுறோம், ஒரு நாள் நம்மளை மீன் சாப்பிட்றத காசியில போனா பார்க்கலாம். தான் ஜலசமாதி. கல்லை கட்டி இறக்கிடுவாங்க, மீன் மனிதனை சாப்பிடுது. அதனாலதான் வாழ்க்கையில மீன ராசிக்காரர்கள் இரண்டு மீன்கள் வாங்கி ஒரு தொட்டியில விட்டு அதுக்கு ஒரு தீனி போட்டாங்கன்னா அவங்களுக்கு மீன ராசி தோஷம் இன்றோடு நிவர்த்தி. இது கண்டிப்பா செய்யலாம். இல்ல வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க மீனே ரெண்டு மீன் வாங்கி கொடுத்து வீட்டுல வளர்த்தி டெய்லி தீனி போடலாம். இதெல்லாம் கண்டிப்பா உங்களுடைய இனத்துக்கு நீங்க சாப்பாடு கொடுக்குறீங்க. அதனால இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டத்தெல்லாம் நீங்க தாண்டியாச்சு. இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் இருக்கிறது. இந்த மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தும். செய்யும் தொழில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நல்ல மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். பொருளாதாரத்துல தொழில்ல அந்த பழக்க வழக்கங்கள் வந்து சேரும். நல்ல மனிதர்களுடைய பழக்க வழக்கத்தால தொழில்கள் உருவாகும். இப்படி எல்லாம் போன எந்த ட்ரிப்பு எது எல்லாம் ஏமாந்தாலும் இந்த வருஷம் நல்ல மனுஷங்களுடைய அனுகிரகங்கள், அவங்களுடைய புண்ணியம், தான தர்மம், இதெல்லாம் நம்மளுக்கு வந்து உதவியா இருக்கும். இதெல்லாம் நீங்க கண்டிப்பா நீங்க செய்வீங்க. இந்த வருஷத்துல உங்களுக்கு இந்த மீன ராசிக்கு காசி விஸ்வநாதரை போய் சாமி கும்பிட்டுவாங்க. காசி விஸ்வநாதர், காசி நம்மளால போக முடியலன்னா காசி விஸ்வநாதரை போய் இங்க சாமி கும்பிட்டுவாங்க. கும்பகோணத்துல மகாமக குளத்துல குளிச்சுட்டு காசி விஸ்வநாதர் கோயில் அதுக்கு பக்கத்திலேயே இருக்குது. அதுல வந்து ஒன்பது விதமான இருபத்தி ஒரு விதமான தீர்த்தங்கள் அதுக்குள்ளேயும் இருக்குது. அந்த தீர்த்தத்தினுடைய நதி தான் கும்ப கும்ப கலசம் வந்து அந்த தெப்ப குளத்துல இருக்குது. நீங்க அந்த தீர்த்தம் வந்து தண்ணி விட்டு விடல, அது ஆல்ரெடி அந்த குளத்துல இருக்கக்கூடிய தீர்த்தம் வந்து அது வந்து இருபத்தொரு தீர்த்தம். அது அது குளத்துல குதிச்சால் பாவ விமோச்சனம் செய்த ஸ்தலம். அதனால காசி விஸ்வநாதரை போய் கும்பகோணத்துல நீங்க கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. ஒரு முறையாவது கும்பகோணம் போனீங்கன்னா கும்பேஸ்வரரையும் காசி விஸ்வநாதரையும் பார்த்துட்டு வாங்க.
இந்த வருஷம் உங்களுக்கு கட்டாயமாக ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு புனிதமான வாழ்க்கையும் புனிதமான சந்தோஷமும் நலமாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். subam marimuthu. இந்த யூடியூப் சேனலில் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு online லேயே ஜாதகம் பார்க்குறோம். அதனால நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா அதுக்கு உண்டான கருத்துக்கள் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி online இல் ஜாதகம் பார்க்க நீங்கள் ஒரு பதிவு செய்துக்கலாம். எல்லாத்தையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் உங்களுடைய இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். subam marimuthu, திருப்பூர்லேருந்து.